அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடி. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி பற்றி ரொம்ப ட்ரெண்டிங்காக எல்லாரும் மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. வருகின்ற மார்ச் மாதம் நடைபெற இருக்கும் சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும் என்று அதிகமாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய செய்தி இது மட்டும்தான். அதேபோல் சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி என்பது, இவை இரண்டையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இவை இரண்டும், அதாவது சனி பெயர்ச்சியும் அஷ்டமச்சனியும் தீங்கு செய்யுமா என்றால் ஏன் உடன் அர்த்தாஷ்டம சனியும் சேர்த்து கொள்ளுங்கள். வாய்ப்பே இல்லை ஒரு சிலருக்கு, மற்றவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம். சரி, யாருக்கு பாதிப்பில்லை? அதாவது நாம் ஜோதிடத்தில் சொல்வதுண்டு, 1 5 9, அதாவது லக்னத்தை 1 என்று வைத்து கொண்டால் அதற்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் 1 5 9 என்பது திரிகோண பாகவங்கள் என்று சொல்கிறோம். இந்த திரிகோண பாகங்களில் ஒன்று ராசியாக அமைந்துவிட்டால் அங்கு ஜென்மச்சனியாக வரும் சனி பகவானால் தீமை செய்ய முடியாது. அதேபோல் அஷ்டமச்சனியாக வரும் சனி பகவான் தீமை செய்யாமல் இருக்க இந்த ஜாதகன் உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும். கஷ்டம் வரும் என்று அஷ்டமச்சனிக்கும் ஏழரை சனிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? இந்த கஷ்டத்தை நாமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் உழைப்பின் மூலம். அந்த நேரத்தில் சிறப்பாக பாடுபட்டீர்களேயானால், உங்கள் வேலைகளை கவனமாக செய்தீர்களே ஆனால், இந்த சனி பகவான் ஆனவர் நல்ல வருமானத்தையும் கொடுப்பார். வேலை செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கும்.
ஏழரை சனி கண்டு பயப்படுபவர்கள் யார்? அஷ்டம சனியை கண்டு பயப்படுபவர்கள் யார் என்றால், இவர்கள் அனைவரும் சோம்பேறிகளாக இருப்பார்கள். சனி வந்தாலும் வராவிட்டாலும் சோம்பேறிகளுக்கு கஷ்டம் எப்போதும் உண்டு. அதாவது நம் முன்னோர்கள் சொல்வார்கள், நாம் ஒரு அடி எடுத்து முன் வைத்தால் கடவுள் இன்னும் ஒரு அடி நம்மை சேர்த்து அழைத்துச் செல்வார் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த ஏழரை சனி வரும் காலத்தில் உழைப்பை அதிகப்படுத்துங்கள். 8 மணி நேரம் வேலை செய்தீர்களே ஆனால் இப்போது 16 மணி நேரம் வேலை செய்யுங்கள். உங்களுக்கு கஷ்டம் தானாக வந்துவிடும். ஆனால் அந்த உழைப்புக்கான கஷ்டம், அதில் நல்ல வருமானம் வந்து சிறப்பான நிலைக்கும் வந்து விடுவீர்கள். நான் சொன்னது போல் லக்னத்திற்கு 1, 5, 9 பாகங்களில் ராசி அமைந்து விட்டால் அங்கு வரும் ஜென்மச்சனியாக வரும் சனி பகவானால் தீமை செய்ய முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், தர்மம் செய்யக்கூடாது. தர்மம் செய்தால் கண்டிப்பாக தர்மத்தினால் இழப்பு ஏற்படும். ஆகவே இந்த அஷ்டம சனி காலங்களில், ஏழரை சனி காலங்களில், அர்த்தாஷ்டம சனி காலங்களில் தர்மம் செய்ததை நிறுத்திவிடுங்கள். குறைத்து கொள்ளுங்கள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன், நிறுத்திவிடுங்கள். உழைப்பை அதிகப்படுத்தி கஷ்டத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ளுங்கள் உழைப்புக்காக. ஆனால் அதன் மூலம் வருமானம் அதிகமாகி உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். சனி பகவான் 1, 5, 9 இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உழைப்பை அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் மற்ற இடங்களில் இருக்கும் ராசிக்காரர்களுக்கு அவர்களாகவே ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி உழைப்பை அதிகப்படுத்தி உடலை வருத்தி கொள்ள வேண்டும். அதுவே சனி பகவானுக்கு பரிகாரமாகும். நீங்கள் கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்யுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்வதில்லை. ஆனால் உழைப்பை அதிகப்படுத்துங்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 9364111294. நன்றி, வணக்கம். ஆன்லைன் ஜோதிடம் பார்க்கப்படும். ஜோதிடம் பார்க்க என்னை இதே நம்பரில் அழைக்கலாம்.